நம்மாழ்வார் திருவாய்மொழி. இப்பாசுரத்தை பாடினால் பகை விலகும், நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்மாழ்வார் அருளியிருக்கிறார். ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாளும் எழ அண்டம் மோழை எழ முடி பாதம் எழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாறே. ஆறு மலை கெதிர்ந்தோடும் ஒலி அறவூறு சுலாய் மலை தேய்க்கும் ஒலி கடல் மாறு சுழன்றழைக்கின்ற ஒலி அப்பன் சாறுபட அமுதம் கொண்ட நான்றே. நான்றில ஏழ் மண்ணும் தானத்தவே பின்னும் நான்றில ஏழ் மலை தானத்தவே பின்னும் நான்றில ஏழ் கடல் தானத்தவே அப்பன் ஊன்றி கிடந்தெயிற்றில் கொண்ட நாளே. நாளும் எழ நிலம் நீரும் எழ விண்ணும் கோளும் எழ எரி காலும் எழ மலை தாளும் எழ சுடர் தானும் எழ அப்பன் ஊழி எழ உலகம் உண்ட ஊனே. ஊனுடை மல்லர் ததர்ந்த ஒலி மன்னர் ஆணுடை சேனை நடுங்கும் ஒலி விண்ணுள் ஏனுடை தேவர் வெளிப்பட்ட ஒலி அப்பன் கானுடை பாரதம் கையறை போழ்தே. போழ்து மெலிந்த புன்செக்கரில் வான் திசை சூழும் எழுந்துதிர புனலாமலை கீழ்து பிளந்த சிங்கம் ஒத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்த சுரரை கொல்லுமாறே. மாறு நிறை திரைக்கும் சரங்கள் இன நூறு பிணம் மலை போல் புரள கடல் ஆறு மடுத்துதிரப் புனலா அப்பன் நீறுபட இலங்கை செற்ற நேரே. நேர் சரிந்தான் கொடி கோழி கொண்டான் பின்னும் நேர் சரிந்தான் எரியும் அனலோன் பின்னும் நேர் சரிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர் அப்பன் நேர் சரிவாணன் தின் தோள் கொண்ட அன்றே. அன்று மண்ணீர் எரி கால் விண்மலை முதல் அன்று சுடர் இரண்டு பிறவும் மின்னும் அன்று மழை உயிர் தேவும் மற்றும் அப்பன் அன்று முதல் உலகம் செய்ததுமே. மேய் நிறை கீழ் புக மாபுரள சுனை வாய் நிறை நீர் பிளிறி சொரிய இன ஆ நிறை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றம் எடுத்தானே. குன்றமெடுத்த பிரான் அடியாரொடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல் நன்றி புனைந்த ஓராயிரத்துள் இவை வென்றி தரும் பத்து மேவி கற்பார்க்கே. குன்றமெடுத்த பிரான் அடியாரொடும் ஒன்றி நின்ற சடகோபன் உரை செயல் நன்றி புனைந்த ஓராயிரத்துள் இவை வென்றி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே. ஹரி ஓம் நமோ நாராயணாய. நம்மாழ்வார் திருவடிகள் போற்றி போற்றி.